பளுகல் அருகே கட்டிலில் இருந்து தவறி விழுந்து வாலிபர் பலி. kanyakumari மாவட்டம் பளுகல் அருகே உள்ள மேல்பாலை kuttaicode பகுதியைச் சேர்ந்தவர் பெஜான்சிங், வயது25. இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். சம்பவத்தன்று பெஜான்சிங் உணவு சாப்பிட்டுவிட்டு கட்டிலில் படுத்திருந்த போது எதிர்பாராத விதமாக திடீரென நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் படுகாயமடைந்த பெஜான்சிங்கை அவரது உறவினர்கள் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று பெஜான்சிங் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து பளுகல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.